அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யூனிக் அகாடமி அறக்கட்டளை, அகில இந்திய கல்வியாளர்கள் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கம், அகில இந்திய தமிழ்ச் சங்கம், சங்கம் 9 அரும்பெரு விழா, இது அத்தனைக்குமே தலைவர் வந்து கோவிந்தராஜலு. அவர் மேலும் பல இது போல் இன்னும் பல மாதம் மாதம் சொல்லப்போனால் 2-3 நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. அவர் எப்படி தான் நடத்துகிறாரு எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த வைபவத்தை மேலும் நாளையும் மாலையும் இன்றும் மாணவ மாணவிகள் வந்து இந்த அங்கத்திலே வந்து கல்விகளை கற்க வேண்டும் என்று அகில இந்திய தமிழ்ச்சங்க ஆன்மீக குழு தலைவராக இருந்து என்னுடைய மேலும் இந்த வணக்கங்களை தெரிவிக்கிறேன். என்னன்னாக்கா, இந்த கல்வி, செல்வம், வீரம், இந்த மூணுமே தான் நமக்கு வேணும். அதில் கல்வி வந்து வருகின்ற மாணவர் மாணவியருக்கு இங்கே பயிற்சி கொடுக்கிறார்கள். வீரம் வந்து இங்கே வந்திருக்க அனைவரும் வீரத்தை எல்லாருமே முன்மொழிகிறார்கள். இந்த செல்வம் வந்து கண்டிப்பாக இதை நடத்தவர்கள் கண்டிப்பாக வேணும். செல்வம் இருந்தால் தான் கல்வியும் காமிக்க முடியும், வீரத்தையும் காமிக்க முடியும். ஆக இந்த கல்வி, செல்வம், வீரமே இங்கே மூணுமே இங்கே பயிற்சி கொடுத்த நமது கோவிந்தராஜ தலைவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையே நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய முனைவர் லட்சுமணகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்க தமிழ் திரு ஆ தமிழரசு எக்ஸ்எம்எல்ஏ ஐயா அவர்கள், ஓமலூர் சட்டமன்ற தொகுதி நிறுவனர், நேஷனல் கல்வி அறக்கட்டளை ஓமலூர் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.